Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம மசாலா வறுத்து அரைச்சி காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடவுமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மசாலாவை வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 7-8 லவங்கம், ஒரு 2 இன்ச்சு சைஸில் ஒரு துண்டு பட்டை, இது எல்லாத்தையுமே ஆயிலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நாம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி பழம், இல்லைன்னா பெருசாக இருந்தால் பாதி தக்காளி பழத்தை கட் பண்ணி அதையும் இந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்து நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் நாம் வதக்கிட்டு இது கூட ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்து இதையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நமக்கு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் குழம்பு செய்கிறதுக்கு இரும்பு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இரும்பு கடாயில் செய்யும்போது நமக்கு கிரேவி நல்லா கலராகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக வரைக்கும் இதையும் நம்ம வதக்கி விட்டுடலாம். ஆல்ரெடி நான் வந்து தேங்காய் சேர்க்காம காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா, கொஞ்சமாக வந்து வடகம் இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுடலாம். மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காளான் இது மாதிரி நல்லா வெந்து தண்ணி விட்டு நல்லா சுண்டி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விட்டுறணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இந்த கிரேவியை கொதிக்க விட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்த உடனே இறக்கிடலாம். இந்த கிரேவிலேயே காளானுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன், மட்டன், மீல் மேக்கர் கூட ஆட் பண்ணி செய்யலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.